63 நாயன்மார்களுள் ஒருவரான சிறுத்தொண்ட நாயனாரின் சித்திரக்கதை. இந்த சித்திரக்கதையின் மூலக்கதை இருப்பது சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். இதன் வசனம் பெரிய புராணம் வசனம் எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்நூலினை எழுதியவர் ஆறுமுக நாவலர். பொதுவாக ஒரு கதையினை அறிந்து கொள்வதற்கு முன் அந்த கதை நிகழ்ந்த நிலமும் பொழுதும் நமக்கு தெரிவது நல்லது. அவ்வகையில் இந்த கதை நிகழ்ந்த காலமானது தமிழும் சைவமும் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்த காலம். அது கருநாட்டவருடைய ஆட்சி காலம். கருநாடர் என்று சொல்லக்கூடியவர்களுடைய ஆட்சி காலம். தோராயமாக கிபி 300 முதல் 600. அந்த காலத்தில் சிவனடியாராக இருப்பவர் கொடுமையாக தண்டிக்கப்பட்டனர், கொலை செய்யப்பட்டனர். அப்படியான காலத்தில் ஒரு பசித்த அடியவர் வேடத்தில் வந்த இறைவனுக்கு தன் மகனையே அரிந்து உணவாக படைத்தார் சிறுத்தொண்டர். இது கதையின் சுருக்கம். அக்காலத்தில் சிவனடியாராக இருந்தாலே தண்டிக்கப்படுவார் எனும் பொழுது சிவனடியாருக்கு உணவிடுவதும் தண்டனைக்குரிய ஒரு காரியமே. அவ்வாறான காலகட்டத்தில் சிவனடியாருக்கு உணவளித்து பல தொண்டுகள் செய்தார். அப்பொழுது சிவனடியார் வேடத்தில் வந்த இறைவனுக்கு தன் மகனையே அரிந்து உணவாக படைக்க துணிந்தார் என்பது கதையின் சுருக்கம். இக்கதையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மற்றும் ஒரு, அதாவது இந்த சித்திரக்கதையினை புரிந்து கொள்வதற்கு மற்றும் ஒரு கருத்து என்னவெனில், இந்த சித்திரக்கதையில் வரும் அனைவரும் லிங்க வடிவங்களாகவே வரையப்பட்டு அறியப்படுவர். அதாவது இக்கதையில் வரும் சிறுத்தொண்டரும் லிங்க வடிவத்திலே இருப்பார், சிவபெருமானும் லிங்க வடிவத்திலே இருப்பார். அதில் வரும் அரசர்கள், அமைச்சர்கள், சிறுத்தொண்டருடைய மனைவி, அவருடைய வீட்டில் பணிபுரியும் பணிப்பெண் ஆகிய யாவரும் லிங்க வடிவத்திலேயே வரையப்பட்டிருப்பர். இப்பொழுது கதைக்குள் செல்வோம். சித்திரக்கதை எவ்வாறு இருக்கும் என்பதற்கான ஒரு மாதிரிதான் இந்த படம். சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தின் முதல் பகுதி. சோழ நாட்டை கருநாட்டவர் ஆளும் காலத்தில் காவிரி வளம் நிறைந்த செங்காட்டங்குடி எனும் ஊரில் பரஞ்சோதி எனும் சிறுத்தொண்டர் தோன்றினார்.
இங்கு வரையப்பட்டுள்ள லிங்க வடிவம் பரஞ்சோதியினையே குறிக்கிறது. அதாவது பரஞ்சோதி பிற்காலத்தில் சிறுத்தொண்டர் என்று அழைக்கப்படக்கூடிய அவரையே இது குறிக்கிறது. இந்த லிங்க வடிவம் காவிரி நதிக்கரையில் தோன்றியிருக்கிறது என்பதற்காக, ஒரு நீரை குறிப்பதற்காக இவ்வாறு வரையப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க வடிவம் பரஞ்சோதியின் தோற்றத்தினை குறிக்கிறது. இவர் போர்க்கலையிலும் மருத்துவ கலையிலும் சிறந்து விளங்கினார். இதனை குறிப்பதற்காக ஒரு வாளும் சில ஏடுகளும் இங்கு வரையப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க வடிவத்தில் இருப்பதும் பரஞ்சோதியே. இவர் படைத்தலைவனாய் இருந்து போர்கள் பல வென்றவர். இதனை குறிப்பதற்காக ஒரு வாள். அவர் வேறு ஒருவரை, ஒரு மனிதரை போரில் சண்டையிட்டு வெல்கிறார், குத்துகிறார், ரத்தம் வடிகிறது. இந்த வடிவத்தில் இருக்கும் அந்த மற்றொரு மனிதரும் லிங்க வடிவமாகவே வரையப்பட்டிருக்கிறார். இன்னும் கதை செல்ல செல்ல உங்களுக்கு புரியும். அனைத்து கதாபாத்திரங்களுமே லிங்க வடிவங்களாகவே இருப்பர். இவர் போர்கள் புரிந்து பல உயிர்களை கொல்லும் அதே வேளையில் மறைமுகமாக சிவனடியார்களுக்கும் தொண்டு புரிந்து வந்தார். போர்த்தொழில் என்பது இவருடைய தொழில். சிவனடியார்களுக்கும் தொண்டு புரிந்து வந்தார். இது ஒரு சிவனடியாரை குறிக்கும் ஒரு உருவம். தலையிலும் கழுத்திலும் ஒரு ருத்ராட்சம் எனும் ஒரு மாலையினை அணிந்த ஒரு சிவனடியார் போல இது வரையப்பட்டுள்ளது. இவ்வாறு எண்ணற்ற போர்கள் புரிந்து அரசனுக்கு பொன்னும் பொருளும் தந்தார். நாடு விரிவடைந்தது. அப்பொழுது நடந்த வாதாபிப் போரில் வென்று அரசரிடம் பெரும் பொருளை கொண்டு வந்தார். வாதாபி போர் வரலாற்றில் நடந்த ஒரு போர். அதில் பல்லவ மன்னனுடைய படைத்தளபதியாக பரஞ்சோதி என்பவர் இருந்து அந்த போரில் வென்றார் என்பது வரலாற்று செய்தி. அத்தகைய படைத்தலைவனாய் இருந்து வென்றார். அப்பொழுது பல பொருட்களை அரசனுக்கு கொண்டு வந்து தந்த அந்த பொழுதில் அப்பொழுது அங்கிருந்த அமைச்சர்கள் என்ன கூறினார்கள் என்றால், என்ன கூறினார்கள் என்றால், இது அமைச்சரை குறிக்கும் லிங்க வடிவம், இது அரசனை குறிப்பது, இது பரஞ்சோதி குறிப்பது. பரஞ்சோதி பொருளை எல்லாம் கொண்டு வந்து அரசரிடம் கொடுத்து விட்டார். அது அரசனுடைய செங்கோல். இப்பொழுது அமைச்சர்கள் கூறுகிறார்கள், மகாராஜா, பரஞ்சோதி சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்கிறார். அவ்வாறு செய்வதனால் இவ்வுலகத்திலேயே இவருக்கு எதிரானவர் ஒருவரும் இல்லை. பரஞ்சோதியை மிகவும் புகழ்ந்து இவர் சிவபெருமானுக்கு தொண்டு புரிபவர் எனும் கருத்தினை முதல் முறையாக அரசனிடம் தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் பரஞ்சோதி அதனை அரசனிடம் தெரிவிக்கவில்லை, மறைமுகமாகவே சிவத்தொண்டு புரிந்து வந்தார். ஆனால் அமைச்சர்கள் அதனை தெரிவிக்கிறார்கள் அரசனிடம். அதுவரை பரஞ்சோதியின் சிவபக்தியை அறியாதிருந்த அரசன் அதிர்ச்சி அடைந்து, இவர் நமது கடவுளாகிய பரமசிவனுடைய திருத்தொண்டர் என்பதை உணராது கொடிய போர் முனையிலேயே விட்டிருந்தேனே, ஐயையோ, இது எவ்வளவு கொடிய பாவம் என்று துடித்துப் போகிறான் அரசன். துடித்துப் போன அரசன் பரஞ்சோதியிடம் மன்னிப்பு கோருகிறான். மிகுந்த பொருளை கொடுக்கிறான். கொடுத்துவிட்டு, பரஞ்சோதி, எனக்கு பணி செய்வதை விட்டுவிடு. இன்று முதல் நீ விரும்பியவாறே சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் வெளிப்படையாக திருத்தொண்டு செய். இந்தா, உனக்கு மிகுந்த பொன்னும் பொருளும் தருகிறேன் என்று கூறி அனுப்புகிறான். இதனை குறிப்பதற்காக மன்னனுடைய செங்கோலுடன் சேர்ந்து பரஞ்சோதியிடமிருந்த ஒரு வாள் தோய்ந்த கத்தி, அதாவது அவர் படைத்தளபதியாக இருந்து செய்த அந்த வேலையினையும் மன்னனே வாங்கி கொண்டு பரஞ்சோதியை விடை கொடுத்து அனுப்புகிறான். இம்மன்னன் ஒரு பல்லவ மன்னன் என்பது வரலாற்றில் உள்ள ஒரு செய்தி. அன்று முதல் பரஞ்சோதி வெளிப்படையாகவே சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறார். இத்துடன் பகுதி 1 நிறைவடைகிறது. சிறுத்தொண்டரின் சித்திரக்கதையின் பகுதி 2 இது சீராளன் பிறந்தான் என்று இந்த பகுதியின் தலைப்பு. சீராளன் என்பது சிறுத்தொண்டருடைய மகனின் பெயர்.
மன்னனிடம் விடைபெற்ற பரஞ்சோதி சோழ நாட்டில் உள்ள தன் ஊரான செங்காட்டங்குடிக்கு செல்கிறார். அங்கு கணபதீச்சரம் எனும் ஆலயத்தில் தொண்டு செய்கிறார். இதனை குறிப்பதற்காக ஒரு ஆலயம் போன்ற ஒரு படமும் அதனுள் இறைவன் லிங்க வடிவத்தில் இருப்பதை போன்றவும் ஒரு வரையப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக திருச்செங்காட்டங்குடி சென்ற பிறகு அங்கு செங்காட்டங்குடி நங்கை என்பவரை மணந்து இனிய இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டார். இது இந்த கரிய நிறத்தில் இருக்கும் இந்த லிங்க வடிவம் சிறுத்தொண்டரையும், இந்த வெண்மை நிறத்திலுடைய இருக்கும் நங்கை செங்காட்டங்குடி நங்கையையும் குறிக்கிறது. அப்பொழுது ஒரு கொள்கையாகவே அவர் என்ன வைத்திருந்தார் என்றால், அடியவர்களுக்கு உணவளித்த பின்னரே தான் உண்ண வேண்டும் என்பதனை வழக்கமாக கொண்டு வந்தார். அப்பொழுது சிவனடியார்களை பார்த்தாலே அவர்கள் முன் இவர் ஒரு சிறியவராக பணிந்து விடுவார். பணிந்து தொண்டு செய்ததனால் இவரை சிறுத்தொண்டர் என அழைத்தனர். இது சிறுத்தொண்டர், இது உணவு, இது அடியவர். அடியவரை பார்த்தாலே அடியவர் பெரியவர் எனவும் இவரை மிகவும் சிறியவர் எனவும் இவர் நடந்து கொள்ளும் விதம், பணிவு, சொற்கள் ஆகியவை வெளிப்படுத்தியதனால் இவன் சிறுத்தொண்டனே என அழைக்கும்படியாக பெயர் பெற்றுவிட்டார். இவ்வாறு இல்லறம் இனிக்க வாழ்ந்த தன் பயனாக மகன் ஒருவன் பிறந்தான். அவனுடைய பெயர் சீராளன். இது சிறுத்தொண்டர், செங்காட்டங்குடி நங்கை, இது சீராளன். சாம்பல் நிறத்தில் உள்ள லிங்க வடிவம் சீராளனை குறிக்கிறது. சீராளன் என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக தம் மகனை வளர்த்தனர். சீராளனுக்கு வயது 3 ஆனவுடன் மகனை பள்ளிக்கு அனுப்பினார். இப்பொழுது இந்த கதையில் வசனமாக வருவதோ இல்லை அல்லது கதையில் வரும் காட்சிகள் அனைத்துமே பெரிய புராணத்தில் உள்ள காட்சிகள். எதனையும் கூட்டியோ குறைத்தோ நாம் இக்கதையை அமைக்கவில்லை, வரையவில்லை. வயது 3 என்பது கூட பெரிய புராணத்தில் உள்ளதுதான். இவரை பள்ளிக்கு அனுப்புகிறார். பள்ளிக்கு அனுப்பும் பொழுது ஒரு கையில் ஒரு ஏடு இருப்பதைப் போல நாம் வரையும் வாய்ப்பு அமைந்திருக்கிறது. தொடர்ந்து அடியார்களுக்கு தொண்டு புரிந்து வந்தார். அவ்வாறான ஒரு நாளில் சிறுத்தொண்டர் அடியார்களுக்கு செய்யும் தொண்டினால் சித்தம் மிக மகிழ்ந்த இறைவன் கபாலிக வேடம் கொண்ட ஒரு சிவனடியார் போல சிறுத்தொண்டரின் வீட்டிற்கு வந்தார். இறைவனின் கபாலிக வேடத்தினை குறிப்பதற்கு நாம் அறிந்த ஒரு கபாலிக வேடம் இவ்வாறுதான் இருக்கும் என்பதை நாம் நமது சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் இவ்வாறு வரைந்திருக்கிறோம். இது இறைவனுடைய கபாலிக வேடம். சிறுத்தொண்டரின் வீட்டிற்கு வந்த இறைவன் என்ன செய்தார் பார்ப்போம். இதோடு பகுதி 2 நிறைவடைகிறது. சிறுத்தொண்டரின் சித்திரக்கதையின் பகுதி 3. இதற்கு சிறுத்தொண்டருள்ளாரோ என்ற தலைப்பு அமைந்திருக்கிறது. சிறுத்தொண்டரின் இல்லத்தின் வெளியே நின்ற சிவபெருமான் வேடத்தில் வந்த சிவனடியார் சிறுத்தொண்டர் வீட்டில் உள்ளாரோ என்று கேட்டார். அப்பொழுது அங்கு இருந்த அவர் மனையில் இருந்த பணிப்பெண், தாதை என்று அழைக்கப்படக்கூடிய பணிப்பெண் பதிலளிக்கிறார். சுவாமி, அவர் சிவனடியார்களை தேடி புறத்தே போய்விட்டார், தேவரீர் உள்ளே வாருங்கள் என்று வந்திருந்த சிவனடியாரை உள்ளே அழைத்தார் சந்தன நங்கை எனும் தாதி. அதற்கு அச்சிவனடியார், பெண்கள் இருக்கும் இடத்தில் தனியாக நாம் புகோம் என்று கூறினார். உடனே செங்காட்டங்குடி நங்கை, சுவாமி, என்னுடைய கணவர் எப்பொழுதும் சிவனடியார்களுக்கு உணவளித்த பின்னரே உண்பார். அவர் இப்பொழுது வந்து விடுவார், தாங்கள் உள்ளே எழுந்தருளுங்கள் என்று அழைக்கிறார் சிவனடியாரை. எங்கே உணவருந்தாமல் போய்விடுவாரோ என அஞ்சி சிறுத்தொண்டரின் மனைவி இவ்வாறு அழைக்கிறார் சிவனடியாரை. அதற்கு அச்சிவனடியார் என்ன கூறுகிறார் என்றால், கணபதீச்சரம் ஆலயத்தில் உள்ள ஆத்தி மரத்தின் கீழ் நாம் இருப்போம். சிறுத்தொண்டர் வந்த மாத்திரம் வந்தவுடனே அவருக்கு தெரிவியுங்கள் என்கிறார். இது ஆத்தி மரத்தினுடைய இலைன்னு ஒரு வடிவம்.
இவ்வாறு கூறிவிட்டு அச்சிவனடியார் சென்று விடுகிறார். சிறிது நேரத்தில் உணவு உண்பிக்க எந்த அடியாரும் கிடைக்காததால் வருத்தத்துடன் வீடு திரும்பினார் சிறுத்தொண்டர். மனைவியிடம் நடந்ததை அறிந்து கொண்டார். அதாவது இவ்வாறு ஒரு சிவனடியார் வந்திருந்தார், அவர் ஆத்திமரத்தின் கீழ் இருக்கிறார் என்பதனை அறிந்து கொண்டு, மனைவியிடமிருந்து அறிந்து கொண்டு அடியாரை காண கணபதீச்சர ஆத்தி மரத்திற்கு சென்றார் சிறுத்தொண்டர். அடியாரை வணங்கி நின்றார் சிறுத்தொண்டர். இது சிறுத்தொண்டர், இது இறைவன், அடியார் வேடத்தில் உள்ள இறைவன். வணங்கி நின்ற சிறுத்தொண்டரை பார்த்த சிவனடியார், ஓ, அந்த பெரிய சிறுத்தொண்டர் நீர்தானோ என்று கேட்கிறார். அதற்கு சிறுத்தொண்டர், தங்களை போன்ற சிவனடியார்கள் கருணை கொண்டு என்னை அவ்வாறு அழைப்பார்கள். அடியேனுடைய மனைக்கு வந்து தாங்கள் உணவு அருந்த வேண்டுகிறேன் என்று அழைக்கிறார். அழைத்ததற்கு அச்சிவனடியார் என்ன கூறுகிறார் என்றால், உம்மை காணவே உத்தர தேசத்திலிருந்து வந்தோம். நமக்கு உணவு கொடுப்பது உம்மால் முடியாது, அது மிகவும் அரியது. அதாவது நான் உன்னை காண மட்டுமே வந்தேன், எனக்கு உணவு கொடுக்க உன்னால் இயலாது என்கிறார். அதற்கு சிறுத்தொண்டர் என்ன கூறுகிறார் என்றால், தங்களை போன்ற சிவனடியார் கேட்டால் தேடி கிடைக்காத அரிய பொருள் எதுவும் இல்லை. நீங்கள் உண்ணும் இயல்பினை கூறுங்கள், நீங்கள் உண்ணும் பொருளின் இயல்பை கூறுங்கள், அதாவது நீங்கள் எவ்வாறான உணவை உண்பீர்கள் என்று கூறுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு சிவனடியார், நாம் ஒரு வகையான நரப்பசுவை உண்போம் என்கிறார். இவர், ஓ, மிகவும் நல்லது, எவ்வகை பசு என கூறினால் உணவு தயாரிக்க விரைந்து செல்வேன் என்கிறார். அந்த பசு எவ்வாறானது என்றால், அது 5 வயதுடையதாயும் உடலில் பழுதில்லாததாயும் இருக்க வேண்டும். அதாவது உடலில் எந்த குறையும் இல்லாததாக இருக்க வேண்டும். மேலும் அந்த பசு அல்லது அந்த உயிரினம் ஒரு குடிக்கு ஒருவனாய் இருக்க வேண்டும். அதாவது அதனுடன் உடன் பிறந்தோர் யாரும் இருக்கக்கூடாது, அது ஒரு குடிக்கு ஒருவனாய் இருக்க வேண்டும். அவ்வியல்புடைய சிறுவனை தாய் பிடிக்க தந்தை அறிதல் வேண்டும். இப்படி சமைக்கப்பட்ட கறியே நாம் உண்போம் என்கிறார். இதனை கேட்டவுடன் சிறுத்தொண்டர் மனம் மகிழ்கிறார்.
தேவரீர் நீங்கள் உண்பீர்கள் என்றால் எனக்கு இதுவும் அரிதன்று என்கிறார் சிறுத்தொண்டர். இவ்வாறு கூறிய இம்மாத்திரத்தில் இந்த கதையினை படிக்கும் ஒரு எண்ண ஓட்டத்தில் இறைவன் இந்த சிறிய லிங்க வடிவத்தில் இருப்பது இறைவனாகவும் சிறுத்தொண்டர் பெரியவராகவும் ஆகிவிட்டாரோ என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. அவ்வாறான ஒரு படம் இது. இதனை கூறிவிட்ட சிறுத்தொண்டர் மனைக்கு விரைந்தார் இந்த ஒப்பில்லா பெருந்தொண்டர். இவர் மனைக்கு சென்று என்ன செய்தார் என்பதனை அடுத்த பகுதியில் காண்போம். இதனுடன் பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உலகியல் கேள்விக்குறி. இந்த உலகியல் என்ற சொல் இதன் பொருள் உலகத்தில் நாம் பார்க்கும் பொருட்கள், நாம் செய்யும் செயல்கள், நம்முடைய சிந்தனைக்குள் இருக்கும் கருத்துக்கள். ஆங்கிலத்தில் இதனை குறிக்க வேண்டும் என்றால் the worldly things என்று அழைக்கலாம். அது அந்த நாம் புரிந்து கொண்ட அந்த உலகியல் கேள்விக்குள்ளாக்கப்பட்ட ஒரு பகுதி என்றே இதனை புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு சிவனடியார் ஒரு 5 வயதுடையதான ஒரு பிள்ளையை உணவாக கேட்கிறார். அதுவும் தாய் பிடிக்க தந்தை அறிய இன்முகத்துடன் சமைத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார் என்று சிறுத்தொண்டர் தம் மனைவியிடம் கூற, அவரும் ஒரு மனம் மகிழ்ச்சியுடன் தம்முடைய ஒரே மகனை கொடுக்க துணிந்தனர் பெற்றோர். அடியவருடைய பசிக்காக தாம் ஒன்று கலந்து பெற்ற ஒரே மகனை கொடுக்க துணிந்தனர் பெற்றோர். ஒன்று கலந்து எடுத்த முடிவு, நாம் ஒன்றாகி படைத்த ஒருவனையே அடியவர்க்கு நன்றாகப் படைப்போம். சீராளன் கரி மகனை பள்ளியிலிருந்து அழைத்து வந்து தலைக்கோதி பொட்டினை திருத்தி வைத்து அரைஞாண் கயிற்றில் உள்ள தூசை நீக்கி கொஞ்சி மடியிலிட்டனர்.
இது சிறுத்தொண்டர், இது செங்காட்டங்குடி நங்கை, இது சீராளன். தலைக்கோதி பொட்டு வைத்து கொஞ்சி மடியில் இட்டு யாரும் அறியா அறிய அறிதல். பிள்ளையின் தலையை தந்தை பிடித்தார். தாய் கால்களையும் கைகளையும் இறுக்கி பிடித்தாள். பிள்ளை நகைத்தது. உலகியலை முழுதும் வென்ற சிறுத்தொண்டர் தம் மகனை அறிந்தார். தனிமா மகனை தாதையார் கருவி கொண்டு தலையறிவார் என குறிக்கிறார் சேக்கிழார். அவ்வாறு அறியப்பட்ட சீராளனின் ஒரு பகுதி தந்தையிடமும் மற்றொரு பகுதி தாயிடமும் இருப்பதை போன்ற ஒரு படம். இதோடு பகுதி 4 நிறைவடைகிறது. பகுதி 5, அவன் இப்பொழுது உதவான். கறியும் சோறும் தயாரானதும் ஆத்தி மரத்தினடியில் அமர்ந்திருந்த அடியாரை அழைத்து வந்து உணவை படைத்தனர். அப்போது சிவனடியார் என்ன கூறுகிறார் என்றால், உன்னுடைய மகனையும் கூப்பிடு, அவன் வந்தால்தான் நான் உணவு உண்பேன் என்கிறார். அப்பொழுது சிவனடியாரும் அவருடைய மனைவியும் கூறுகின்றனர், அவன் இப்பொழுது உதவான். இந்த பகுதியின் தலைப்பு அதுதான். அவன் இப்பொழுது உதவான் என்கின்றனர். அதற்கு சிவனடியார், அவன் வருகையை நாடி அழையுங்கள் என்று அடியவர் வேடத்தில் வந்த இறைவர் கூறுகிறார். தனித்து உண்ண மாட்டேன் என்கிறார். தனித்து உண்ணோம், வேறொரு அடியவரையும் அழை. வேறு அடியவர் ஒருவரையும் காணவில்லை நான் என்று தயங்குகிறார் சிறுத்தொண்டர். உடனே இறைவர், நீ சிறந்த அடியவனே, நீயே அமர், நீயே உட்காரு, அதோடு உன் மகனையும் அழை என்கிறார். அவன் இப்பொழுது உதவான் என்கின்றனர் மனைவி மற்றும் தந்தை மற்றும் தாய். அதற்கு இறைவர், அவன் வந்தால்தான் உண்போம், நீங்கள் அவனை அழையுங்கள். நாம் இங்குண்பதவன் வந்தால் நாடி அழையும். அதனை பதம் பிரித்து பார்க்கும் பொழுது, நாம் இங்கு உண்பது அவன் வந்தால் நாடி அழையுங்கள் என்கிறார். உண்டவனை பெற்றான். சீராளா வா, மகனே வா என பெற்றோர் உருகி ஓலமிட்டு அழைக்க, பள்ளியிலிருந்து ஓடி வருபவன் போல் உயிருடன் வந்தான் மகனான சீராளன்.
உண்டவனே பெற்றான். மைந்தா வருவாய், மணியே சீராளா வருவாய் என தந்தையும் தாயும் அழைக்க, பள்ளியிலிருந்து திரும்பி வருபவன் போல் ஓடி வந்தான் சீராளன். பரமனின் வயிற்றுப் பசிக்காக அறியப்பட்டவன் பரமனின் அருளால் மீண்டும் வந்தான். பிள்ளையைத் தழுவி அணைத்தனர். உணவருந்த அமர்ந்திருந்த சிவனடியார் வேடத்தில் இருந்த இறைவன் மறைந்தார். இறைவன் உமாதேவியுடனும் முருகப்பெருமானுடனும் ஒரு சேரக் காட்சி தந்தார். அனைவர் உள்ளும் உறைந்தார். மறைந்தார், உறைந்தார். சிவபெருமான், இந்த பெரிய லிங்கமாக இருப்பது சிவபெருமான். ஒரு காதில் குழை, மற்றொரு காதில் தோடு, தலையில் வெண்மதி என்று காட்சி தருகிறார். இந்த கதையில் வரும் கடைசி காட்சியில் இறைவன் உமாதேவி மற்றும் முருகப்பெருமான், அதாவது அவருடைய ஒரு குழந்தை ஆகவும் காட்சி தருகிறார் என்று கதை நிறைவடைகிறது. இது சிறுத்தொண்டர், செங்காட்டங்குடி நங்கை, தாதி மற்றும் சீராளன் என நால்வரும் இருக்கின்றனர். இவ்வாறு சிறுத்தொண்டர் புராணம் நிறைவடைகிறது.